இருப்பார். துணை, கேடகம், இந்த ரெண்டு வார்த்தைகள் இன்றைக்கு. Help and shield. God is our help and shield. இஸ்ரேல்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இஸ்ரேல்னு சொன்னால் நல்ல ஒரு அர்த்தம் இருக்கிறது. மனிதனோடும் தேவனோடும் கூட போராடினவன் அப்படின்னு ஒரு ஒரு அர்த்தம். இது ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு எட் இருபத்தி எட்டுல நம்ம அதை வாசிக்கலாம். ஆண்டவர் தான் அந்த பேரை வச்சார். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டை நான் வாசித்தோம் என்று சொல்ல, ஏல இனிமே உனக்கு பேர் யாக்கோபில் யாக்கோப் இல்லலே அப்படின்ட்டார், இஸ்ரேலில் அப்படின்ட்டார். நம்ம நம்ம பாஷையில் சொன்னால் அப்படிதான் சொல்லணும். போராடினார், ரைட் நைட்டு ஃபுல்லாக போராடினார் யாக்கோபு ஆண்டவர்கிட்ட. எந்த எதுக்காக போராடினார் தெரியுமா? Jacob fought with the Lord throughout night. முழு இரவும் யாக்கோபு தேவனோடு கூட போராடினார். யாருமே யாக்கோபு தன்னுடைய சகோதரனை இருபது வருஷத்துக்கு அப்புறம், கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறம் மீட் பண்ண போறாரு. சகோதரன் சகோதரன் ஏசாவை மீட் பண்ண போறாரு. ஏன்னா ஆல்ரெடி ஒரு பகை இருக்கிறது. There was already an enmity both of them. ரெண்டு பேருக்கு இடையில ஆல்ரெடி ஒரு பகை இருக்குது. அந்த பகையை அண்ணன் ஒருவேளை மைண்டில் வச்சிருப்பானோ, கொன்னு விடுவானோ, சண்டைக்கு வந்துருவானோ அப்படிங்கிற அந்த பயம். இந்த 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 ஒரு பயத்திலிருந்து, இந்த ஒரு என்மிட்டி, என்மிட்டின்னு சொன்னால் இந்த ஒரு பகையிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்தான் அவர்தான் அதை விடுவிக்க முடியும். அதனால தான் யாக்கோபு ராத்திரி முழுக்க போராடினார். கர்த்தர் யாக்கோபுக்கு துணையாக இருந்தார். அடுத்த அதிகாரம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டில் முப்பத்தி மூணு நான்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நைட்டு முடிஞ்சதுக்கப்புறம் யாக்கோபு ஏசாவை சந்திக்க வராரு. யாக்கோபு ஏச ஏசாவை சந்திக்க வந்த உடனே அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா they both embraced என்று ஆங்கிலத்தில் இருக்குது. எம்பரேஸ்டு, எம்பரேஸ்டுன்னு சொன்னார். அண்ணனும் தம்பியும் கட்டி பிடித்து கொண்டார்கள். எஸ், அந்த பகையை கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? ஏசு அவனுடைய மைண்ட்ல இருந்து யாக்கோபு ராத்திரி முழுக்க போராடினபடினால தூக்கி போட்டார். பகை காணாம போச்சு, கரைஞ்சு போச்சு, இல்லாம போச்சு. இதுதான் கர்த்தர் துணை என்று சொல்றார். புரியுதா? கர்த்தர் துணையா இருக்கிறார். பாத்தீங்களா? They both embraced. அதாவது முப்பத்தி மூணு ஆதியாகமம் முப்பத்தி மூணு நான்கு. Fell on his neck, kissed, wept. ரெண்டாவது என்ன பண்ணாங்க தெரியுமா? அண்ணனும் தம்பியும் தோளில் தோளில் விழுந்துக்கிட்டாங்க. தோளில தோளில் விழுந்து கட்டி பிடித்து கொண்டு முத்தங்களை பரிமாறிக்கொண்டார்கள், அழுதார்கள். இப்போ பகை எங்க போச்சுது? போச்சு. கர்த்தர் மாத்திட்டாரு. யாக்கோபுடைய ஏசாவுடைய மைண்டில் இருந்த அந்த பகையை கர்த்தர் மாத்தினார். அதுதான் துணைங்கிறது. இப்போ புரியுதா? துணை என்று சொன்னால் என்ன? இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவர்களே அவரே அவர்களுக்கு துணையும் கேடகமா இருக்கிறார். காணாம போச்சு. இப்ப சரித்திரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம இப்ப பார்க்கிறோம். நம்ம கர்த்தருடைய துணையை நாடி நின்ற யமன் நாட்டு யூதர்கள், யமன், தென் யமன், தென் யெமன் நாட்டு யூதர்கள் தேவனாகிய கர்த்தரை தேடி நின்றார்கள். ஏன்னா பை பைபிள் ஆல்ரெடி சொல்லுது. ஓகேயா? பைபிள் ஆல்ரெடி சொல்லுது. ஆனால் இவர்களை குறித்த அந்த தீர்க்க தரிசனம், அதாவது பறந்து போவார்கள் அப்படிங்கிற ஒரு தீர்க்க தரிசனம் இருக்குது. நாம முதல்ல அந்த பறந்து போற அந்த தீர்க்க தரிசனத்தை வாசிப்போம். எசாயா தீர்க்க தரிசனம் அறுபதாம் அதிகாரம் எட்டாவது வசனம். எசாயா அறுபது எட்டு. மேகத்தை போலவும் புறாக்களைப் போலவும் பறந்து வருகிற இவர்கள் யார்? தானே பறந்து வருகிற இவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு தீர்க்க தரிசனம் அங்கே இருக்குது. பறக்கிறதுன்னு சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம்? பறவை ஞாபகம் வருகிறதா? பறவை மட்டும்தான் பறக்கும். மனுஷன் பறக்க முடியுமா? மனுஷன் பறப்பான்? மனுஷன் பறக்க மாட்டான். ஆனால் இஸ்ரேல் தேசத்துக்குள்ளாடி கடைசி நாட்கள்ல பறந்து வருவார்கள், பறந்து வருவார்கள். பறந்து வரணும்னு சொன்னா என்ன வேணும்? ரெக்கை கட்டிட்டா பறக்க முடியும்? வந்து கீழே எல்லாம் விழுவோம். கீழே வந்து மண்டையும் காலும் உடஞ்சி செத்துல போயிடுவோம். எப்படி பறக்கிறது? பற பறந்து வருகிற இவர்கள் யார்? இவர்கள் அப்படின்னா ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறாங்க. அந்த ஆண்டு கர்த்தருடைய பிள்ளைங்க கடைசியில பறந்து வருவாங்க. ஏதாவது புரியுதா? ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு தோணுது. ஏரோப்ளைன்ல ஏரோப்ளைன் ஏரோப்ளைன் கண்டுபிடிக்கப்படும் என்று சொல்லி பைபிள்ல இருக்குது. பறந்து வருவாங்க அவங்க. இது நிஜமா அப்படியே நடந்துச்சு தெரியுமா தம்பிங்களா? எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கிடுங்க. ஏரோப்ளைன் பற்றி ஒரு தீர்க்க தரிசனம் தான் இது. பறந்து வருவாங்க அப்படின்னு. யெமன் நாட்டில் இருந்த யூதர்கள், யெமன் ஜியூஸ், அவங்களும் இந்த சாலமன் டைனாஸ்டி தான் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட. அப்போ அவங்களுக்கு எப்படியாவது இஸ்ரேல் தேசத்துக்கு போகணும்னு சொல்லி அவர்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தொம்பது காலங்களிலெல்லாம் அவங்க ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்திருந்தாங்க. அவர்களை ஃப்ளைட்டில் அழைத்து கொண்டு போனார்கள். அப்போ அந்த யெமன் நாட்டில் அவர்கள் என்னென்ன கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னால், தென் யெமன் யூதர்கள் ரெண்டாம் தர குடிமகன்களாக கருதப்பட்டார்கள். முதல் தர குடிமகன் வேற, ரெண்டாம் தர குடிமகன்கள் வேற. ஸோ ரெண்டாம் தர குடிமகன் மகன்களாக கருதப்பட்டார்கள். அதாவது ஒரு யூதன் ஒரு யூதன் கழுதைக்கு மேலே போறாருன்னா, அந்த கழுதைக்கு மேலே ஒரு போகிற ஒரு யூதன் ஒரு அரேபியனை பார்த்தாருன்னா கழுதைக்கு மேலேருந்து கீழே இறங்கி அவருக்கு சல்யூட் அடிக்கணும். இப்படி சல்யூட் அடிச்சுட்டு தான் போகணும். சல்யூட் அடிக்கல கட்டி வச்சு அடிப்பாங்க, பயங்கர தண்டனை. சல்யூட்டேஷன் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ பாருங்க, அரேபியர்களுக்கு யூதர்கள் அடிமையாக அடிமைகளாக இருக்கிறார்கள் தென் யமனில். அப்போ அந்த டைமில் இதெல்லாம் அவங்க கேள்விப்பட்டாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம், ஃபார்மல் ட்ரெஸ் தான் போட முடியும். ஃபார்மல் நார்மல் ட்ரெஸ், யூத அந்த அரேபியர்கள் போடுற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட முடியாது. நல்லா கவனிச்சுக்கிட்டு. ரெண்டாவது, எஜுகேஷன் பேண்ட், படிக்க முடியாது, படிப்பெல்லாம் தடை செய்யப்படும், யூதர்கள் படிக்கக்கூடாது. அப்போ அரேபியர்கள் எந்த அளவு கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்க. தென் யமனில் படிக்கக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரையில் உள்ள காலங்களில் நாற்பத்தி மூன்றாயிரம் யூதர்கள் பறந்து என்ன செய்தார்கள்? இஸ்ரேலில் கொண்டு போய் விடப்பட்டார்கள்.
பறந்து வரவங்க ஃப்ளைட்டு, இஸ்ரேல் கவர்மெண்ட்டு ஃப்ளைட் அனுப்பி இந்த நாற்பத்தி மூன்றாயிரம் யூதர்களை என்ன செய்தார்கள்? ஃப்ளைட்டில் ஏற்றி பற பறந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் அது பறந்து அங்கே போய் சென்று இறங்கினார்கள். எப்போ இது எப்போ நடந்து? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று காலங்கள், நாற்பத்தெட்டு ஐம்பத்தி ஒன்று காலங்களில் அது வந்து நடந்தது. ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? நம்ம யாராவது கூட்டு போகிறதுக்கு இப்படி ஆள் இருக்கா? யோசிச்சு பாருங்க. பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு தீர்க்க தரிசனம். புறாக்களைப் போலவும் மேகத்தைப் போலவும் புறாக்களைப் போலவும் பறந்து வருகிற இவர்கள் யார்? அந்த ப்ராபஸி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஐம்பத்தோ ஐம்பத்தி ஒன்று காலங்களில் நிறைவேறி முடிந்தது. இந்த யூதர்கள் அவர்கள் தங்கியிருக்கிற எந்த ஒரு உடைமைகளையும் எடுப்பதற்கு கூட அந்த யமன் அரசாங்கம் அனுமதிக்கவில்லை. ஒன்றும் இல்லாமல் போனாங்க. அப்படி ஒன்றும் இல்லாமல் போன யூதர்கள் தான் இன்னைக்கு அங்கே இருக்கிறாங்க. பார்த்தீங்களா? யமன்ல இருந்து போனவங்க. போன வாரம் நான் சொன்னேனே, எங்கிருந்து போனாங்க? எத்தியோப்பியாவில இருந்து போனாங்க. எங்கிருந்து போனாங்க? எத்தியோப்பியில இருந்து. இப்போ கருப்பரிற யூதர்கள் அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ ஹமாஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அக்டோபர் ஏழுல ஒரு ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்று அந்த இஸ்ரேலை ஒரு இரத்த களரியாக மாட்டினாங்கல்ல, அந்த டைமில் கருப்பரின யூதன் ஒருவன், இராணுவத்தில் இருக்கிற ஒருவன் கேள்விப்பட்டு அவன் அவன் கையில் இருந்த ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கிகள் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு தூக்கி தோளில் போட்டு ஓடி வந்தாப்புல. ஓடி வந்து எத்தனை பேரை காப்பாற்ற முடியுமோ அத்தனை பேரை அந்த கருப்பரின யூ யூதன் எல்லாரையும் காப்பாற்றிருக்கிறாப்புல. அதுக்காக பெஞ்சமின் நெத்தன்யாகு இடையில அந்த யூதனை கூப்பிட்டு பாராட்டு விழாவும் நடத்தினார். அவ்வளவு பாசம். கருப்பு வெள்ளை அப்படிங்கிற அந்த இது கிடையாது. கருப்பு வெள்ளைங்கிற அந்த ஒரு இனவெறி நிறவெறி எதுவும் இல்லாமல் யூதர்களை நேசிக்கிற ஒரு நாடுதான் யூத நாடு. காரணம் கர்த்தருடைய வார்த்தை இங்கே இருக்குது பார்த்தீங்களா? அப்போ ஃப்ளைட்டு கண்டுபிடிப்பாங்க, ஃப்ளைட்டில் யூதர்கள் ஷிஃப்ட் பண்ணப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஃப்ளைட்டுங்கிற அந்த வேர்டு தான் இல்லை. சரி, இந்த ஃப்ளைட்டு யார் தான் கண்டுபிடிச்சா? கிறிஸ்தவன் தான் கண்டுபிடிச்சான். ரைட் பிரதர்ஸ், அதாவது ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சது கூட யாருன்னு பார்ப்போம். இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல, பைபிளை பற்றி குறை சொல்லுவாங்க, கிறிஸ்தவர்களை குறை சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஃப்ளைட்டில் எல்லாம் போகிறாங்கன்னா அதுக்கு காரணம் யார் தெரியுமா? Christian family. அதான் நம்ம முக்கியம். அவங்க யூதர்கள் கிடையாது, ப்ரொட்டஸ்டாண்ட் கிறிஸ்டியன்ஸ். அதையும் நாம் தெரிந்து கொள்வோம். ஓர்வில்லி அண்ட் வில்பர் ரைட் அப்படின்னு பிரதர் அப்படின்னு பேர். இவங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு டிசம்பர் பதினேழு எந்த இடத்துல தெரியுமா? கில் டபிள் கில் டபிள் அப்படிங்கிற ஒரு குன்று நியர் கிட்டி ஹாக் கிட்டி ஹாக் அப்படிங்கிற இடம். அது வந்து நார்த் கரோலினா யூஎஸ்ஏல இருக்குது. நார்த் கரோலினா தான் நார்த் கரோலினா யூஎஸ்ஏல முத முதல்ல ஃப்ளைட்டு பறந்துச்சு. அதுதான் உண்மை. முத முதல்ல பாருங்க, அமெரிக்காவில் தான் பறந்துச்சு. கிறிஸ்டியன்ஸ் தான் பறக்க வச்சுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு டிசம்பர் பதினேழு.
கிறிஸ்டியன்ஸ். இன்னைக்கு எல்லாம் பறக்கிறாங்கல்ல, இல்லைன்னா போக முடியுமா? பறக்க முடியுமா? ஹிஸ்டாரிக் ஃப்ளைட்னு சொல்லுவாங்க இது. அது வந்து first successful powered control and sustained aeroplane அப்படின்னு சொல்லி. அதில் பவர் கரெக்டாக இருந்து, கண்ட்ரோலிங் கரெக்டாக இருந்துச்சு, சக்ஸஸ்ஃபுல்லும் அதனுடைய அந்த அதனுடைய அந்த பறக்கும் தன்மை அதுவும் சக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னு இருக்கிறது. இந்த ரைட் பிரதர்ஸுடைய ஃபாதர் அவர் ஒரு கிறிஸ்டியன், அவர் ஒரு நல்ல ப்ரேயர் பண்ணுறவர், சர்ச்சில் ஒரு பெரிய லீடர், கிட்டத்தட்ட பிஷப் லெவலில் உட்கார்ந்துருந்தவர் தான் அவர். அவருக்கு பேர் மில்டன் ரைட். அவருக்கு பேர் ப்ரேயர் பண்ணி தான் அதை கண்டுபிடிச்சிக்கிறாங்க, மில்டன் ரைட். மில்டன் ரைட் வந்து எந்த சர்ச்சில் எந்த சர்ச் மெம்பர் தெரியுமா? அமெரிக்காவில் உள்ள Church of the United Brethren Christian Church, அதில் மெம்பராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுலேயே ஒரு சர்ச்சில் மெம்பராக இருந்து, ஒரு சர்ச்சில் ஒரு ஊழியக்காரராக இருக்கிறதும், ஒரு சர்ச்சில் ஒரு எல்டராக இருக்கிறதும், ஒரு சர்ச்சில் ஒரு கேஷியராக இருக்கிறதும், ஒரு சர்ச்சில் ஒரு உதவிக்காரராக இருக்கிறதும், ஒரு சர்ச்சில் ஒரு பணியாளராக இருக்கிறதும் எவ்வளவு மெய், எவ்வளவு மகத்துவமான ஒரு பணி என்பதை, கர்த்தருக்கு சித்தமான ஒரு பணி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்படி அவர்கள் இருந்து செபித்து தான் இந்த ஏரோப்ளேனை கண்டுபிடிச்சிக்கிறாங்க ரைட் பிரதர்ஸ். அப்ப இந்த தீர்க்க தரிசனமும் எத்தியோப்பிய மக்களை பரம் பறக்க வைத்து கொண்டு செல்வதற்கும், யெமன் நாட்டு மக்களை யூதர்களை பறக்க வைத்து கொண்டு செல்வதற்கும் ஒரு தீர்க்க தரிசனம் பைபிள் இருக்குது பார்த்தீங்களா? ஏரோப்ளேன் கண்டுபிடிக்கப்படும், பறந்து வருவார்கள். அவர் சொன்னாருன்னா அப்படியே நடக்கும். பறப்பான் மனுஷன், பறப்பான், பறந்து வருவான்.